சாயப்பா தரும் உத்தரவை மீறி விடாதே. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உன் வெற்றியை தருவதற்கு, உனக்கு வேண்டிய உதவியை தருவதற்கு, இப்பொழுது உனக்கான விஷயத்தில் உன்னப்பன் உதவி செய்வதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். மனம் மகிழும் மங்களகரமான நிகழ்வை நடத்தி தர இந்த சாய் தேவனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ளதைத்தான் என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் இருப்பதை நான் உனக்காக விஷயத்தில் தெளிவாக்கி கொண்டு விட்டேன். இனி என்ன நினைத்தாயோ அதை தருவதற்கே இந்த சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதையும் நற்பலனை தரும் விஷயத்தையும் செய்வதற்கு இந்த சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அந்த பெண்ணானவனின் மூலம் நீ எதிர்பார்த்த உதவியை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது இந்த சாய்தேவன் உத்தரவு விட்ட பிறகுதான் அவள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாள். நீயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றத்தோடு எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியின் தன்மையை தருவதற்கு இந்த அப்பனே இங்கு உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி இருக்கும்போது எதை பற்றியும் யோசிக்காதே. உன் மனதில் உள்ளதை நான் பலிக்கச் செய்வதற்கு இங்கு வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தம் கொள்ளாதே. என் தங்கமே, உனக்கு இதுதான் வேண்டும் என்று இந்த அப்பனிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும், உன் மகிழ்வான தருணத்திற்கு நீ எதிர்பார்த்து காத்திருந்த பிறகும் நீ எதற்காகவும் உன் மனம் வருந்தவே வேண்டாம். இது வேண்டும் அது வேண்டும் என்பதை விட எதுவாயினும் சரி, உனக்கான நல்லதை நான் இந்த அப்பன் உனக்கு தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே மனம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இப்படித்தான் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் ஏன் நீ ஒவ்வொரு நிலையும் இங்கு பதற்றத்தோடு இருந்து கொண்டே இருக்கின்றாய்? உன் சாய் தேவன் தான் தோளோடு தோள் கொண்டு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து யோசித்து உனக்கான விஷயத்தை நினைத்து உன்னையே வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் வருந்துகின்ற அளவுக்கு இங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? உனக்கு எதையாவது நான் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான வாழ்க்கையை நான் மாற்றுவதற்கு வந்து கொண்டு இருப்பேன் என்று தெரியாதா? நீ அனுமதி பெற்ற பிறகுதான், உனக்கான அனுமதியை நீ தந்த பிறகுதான் நான் உனக்குள்ளே வருவேன் என்று நினைத்தாயோ?
அதுவல்ல என் தங்கமே, நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு நான் உனக்கு பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தர வேண்டும் என்றால் நான் உன் அனுமதியின்றே உன் வீட்டிற்குள் மட்டுமல்ல உன் உள்ளத்தில் எப்போதே நுழைந்து விட்டேன் தெரியுமா? இப்பொழுது நீ அடியெடுத்து வைக்கும் உன் வெற்றியின் தருணத்தில் உனக்கான தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் சாய்தேவனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை முழுமையாக்க, உன் அதிர்ஷ்டத்தை உனக்கானதாக்க மாற்றுவதற்கு இந்த அப்பன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியாக்க நான் உன் கையிலே உனக்கான பொக்கிஷத்தை தர வந்து இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக உன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ எங்கே இருந்தாலும் நான் உனக்கான நல்லதையும் நற்பலனையும் தருவதற்காக வந்து கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை ஒதுக்கிவிட்டாய், இனி பார்க்கவே வரமாட்டேன் என்று சொல்லி கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உனக்கான நல்லதை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்பது தெரிகிறதா? இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, என் தங்க பிள்ளையே, உன் வளர்ச்சிக்கு நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை அகற்றி உனக்கு நல்லதொரு பயணத்தை தருவதற்கு இந்த சாய்தேவனே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே, நீ எதை பற்றியும் பதற்றப்படாதே. எப்படியாவது உன் வாழ்க்கையை முழுமையாக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து நிலை தடுமாறிக் கொண்டு இருக்கின்றாய்? நிலையில்லா உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றியும் மனமருந்திக் கொள்ளவே வேண்டாம். எதையாவது உடனே செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒரு சிறிது பயத்தோடு நீ ஆரம்பித்து பார், அதில் ஒன்றும் தவறில்லைதான். ஆனால் அதற்காக எல்லாம் நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. ஐயோ, எப்பொழுதும் பயத்தோடே இருந்து கொண்டால் உன் காரியத்தில் இங்கு கவனத்தை செலுத்த முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், எதை எப்படி சொல்ல வேண்டுமோ, எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ செய்து கொள்வதற்கான தைரியத்தை வளர்த்துக்கொள். உன் மொத்த பாரத்தையும் இந்த அப்பன் மீது போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் நீ சற்றும் ஏன் மனம் தடுமாறிக்கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். நிலையில்லா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லாத போது உன் கஷ்டமும் கவலையும் மட்டும் நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணி விடாதே.
என் தங்கமே, உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் உன்னுள்ளே வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் எதை நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை உனக்கே தருவதாக்க வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அப்பன் இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே நேரிடாது. அவன் துணையாக இருக்க எனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. நான் எந்த நிலையில் தரம் தாழ்ந்தாலும் அந்த இடத்தில் இருந்து உருவெடுக்கும் பெரும் சக்தியாகத்தான் மாற்றுவதற்கு என்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றார் என் சாய்தேவன் என்பதை மட்டுமே நீ உன் மனதில் நிலையாக வைத்துக்கொள். நான் உன்னுள்ளே உனக்கான தருணத்தை அங்கு தர வந்து இருக்கும் போது நீ எதை பற்றி தங்கமே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான நற்பலனை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருவது வரட்டும், எல்லாவற்றையும் எல்லாவற்றின் கஷ்டத்திலிருந்தும் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டுமே இங்கு பெற்றுக்கொள். இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் சொல்வதை விட, எதுவாயினும் அப்பனே, நீ என்னுள் வந்துவிட்ட பிறகு என் தேவை என்ன என்பதே உனக்கு புரியும். எனக்கான உதவி என்ன என்பதே உனக்கு புரியும். அப்படி இருக்கும்போது நான் எதுவுமே கேட்கப் போவதில்லை. என் நலனை அறிந்து கொண்டு எனக்கான வெற்றியை தருவது உன் பொறுப்பாகி விட்ட பிறகு நான் இதை பற்றியும் கவலைப்படப் போவதே இல்லை என்பதில் மட்டும் உறுதியாக இரு. என் பெயர் கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையை முழுமையாக்கும் தருணத்திற்கு வந்து கொண்டு இருக்கும்போது அவர்தான் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தியே தீருவார். எது உனக்காக வர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த உறவுக்காக என் பிள்ளைகள் ஏங்கிக் கொண்டு இருந்தார்களோ அந்த உறவை தாங்கி நிற்கும் தூணாக நானே உன்னில் வந்து உன் வெற்றிக்கான தருணத்தை தருவதற்கு இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் செயல் யாவும் நல்லதாகத்தான் நடக்கும். உன் மனதில் இருப்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டும் உன் வாழ்க்கையின் தருணத்தை செய்வதற்காக, உன் வாழ்க்கையின் தருணத்தை நல்லதாக மாற்றுவதற்கு இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை என்று உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, எதை நினைத்து கொண்டு நீ வருந்தி கொண்டு இருந்தாயோ, எதை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை அங்கு முழுமையாக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அதை தருவதற்காகத்தான் இந்த சாய்தேவன் நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றேன். எதுவாயினும் சரி, உனக்கு வெற்றியின் பலனை தருவது என்று உறுதியாகிவிட்ட பிறகும் நீ எதை நினைத்தும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் உன் பொறுப்பை விட்ட பிறகு நீ எதை பற்றியும் மனம் கலங்கவே வேண்டாம். நடக்கப் போவதற்கு நானே அங்கு முழு பொறுப்பாகி விட்ட போதிலும் நீ அவர் வருவாரா இவர் வருவாரா என்று நினைக்காதே.
உன் செயலை வேகத்தோடும் விவேகத்தோடும் செய்து கொண்டே இரு. தகுந்த நேரத்தில் உன் வாழ்க்கை நலனை தருவதற்கு இந்த சாய்தேவன் யாரையாவது ஒருவரை அனுப்பி வைப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த சத்தியத்தின் உண்மையை இப்பொழுது நிறைவேற்றுவதற்காக இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதே, எதை பற்றியும் அதிகம் குழம்பாதே. உன் நீண்ட கால ஏக்கத்தை நான் தீர்த்து வைக்க இந்த அப்பன் சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருப்பதை மட்டும் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டுமே ஏற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, எது உனக்கானதாக மாறுமோ அது உனக்கானதாகவே மாற்றுவதற்கும் நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்கும் இந்த சாய்தேவனை உன்னில் துணை கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் அதிகம் நினைத்து கொண்டு இருக்காதே. உனக்கான உதவியை உனக்கான ஒருவரிடமிருந்து பெற்று தருவதற்கு உன் அப்பன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். நீ நினைப்பதெல்லாம் நடக்கத்தான் போகிறது. நான் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.